Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். நீங்கள் இப்போ பார்த்துருக்கக்கூடியது எங்களுடைய குலதெய்வம் பெரியாண்டிச்சி அம்மனுடைய திருவிழா பற்றி தாங்க பார்த்துட்ருக்கீங்க. போன ஞாயிற்றுக்கிழமை பத்தொம்போது அஞ்சு இருபத்தி நாலு அன்று எங்களுடைய குலதெய்வம் பெரிய தெவம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். பானையில் தான் பொங்கல் வைப்பாங்க. எனக்கு பானையில் பொங்கல் வச்சு பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால வெண்கல பானை போய் புதுசாக செவ்வாய்ப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த ஒரு வெண்கல பானையே ரெண்டாயிரத்தி அறநூறுபா. அது இல்லாமல் சின்ன சின்ன பித்தளையில் கிண்ணங்கள், கரண்டி, தட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஒரு முக்காலி ரொம்ப அழகாக இருந்தது. அது எழுநூற்றி ஐம்பது ரூபா, அது வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் எல்லாருமே பார்த்திங்களா புத்தாடைகள் தான் அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். மாமா மச்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு எல்லாமே புத்தாடைகள் எடுத்து கொடுத்தோம். பாருங்கள், பொங்கல் வந்து எல்லாருமே வச்சிட்ருக்காங்க. நல்ல கூட்டம். ஏன்னா இது வந்து இந்த பெரிய தெவம் அப்படிங்கிறது பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி தான் வரும். முன்னாடிலாம் முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும் அப்படின்னு எங்கள் பாட்டிலாம் சொல்லுவாங்க. பந்தல் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கூட்டம் வந்து அப்பப்போ வந்து பொங்கல் வச்சு கலைஞ்சி போயிட்டே இருந்தாங்க. நாங்களும் பொங்கல் வச்சுட்டு கிடா வெட்டி எல்லாம் சாமிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் என்னோடய மகன் வீட்டுக்கு வந்துட்டு விருந்து அங்கே ஏற்பாடு பண்ணியிருந்தோம். சாமி பெரியாண்டிச்சி அம்மனை நேருக்கு நேர் நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்க மாட்டோம். அதனால் சைடில் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது சின்ன சின்ன கடைகள் வந்து எப்பயும் போல் இருக்கிற மாதிரி கடைகள்லாம் இருந்தது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.